சுகலேசமென்னிய சூழ்வினை தீர்க்கத் துணிந்து அயனார் அன்புடன் கொண்ட அயமேவ வேதியின் மேல் புகழோங்கு பொன்மலையனதோர் புண்ணிய கோடியுடன் பகலோன் பகல் விளக்காகத் தோன்றிய தொலதிகிரி சுடரே. அருளாளப் பெருமாள் என்னும் அருளாழி அம்மான் என்னும் திருமாமகளைப் பெற்று நெஞ்சம் கோயில் கொண்ட பேரருளாளன் என்னும் வியப்பாக விருதூறும்படி கரை புரண்ட கருணைக் கடலே. கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கரிகிரி மேல் நின்றழைத்தும் காக்கின்ற கண்ணனே. புண்டரீகம் மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே. உயர்வர உயர் நலமுடைய பெருமாள், மயர்வர மதிநலம் அருளிய பெருமாள், அயர்வரும் அமரர்க்கு அதிபதியான பெருமாள், துயரறு தொழுது தொழுது நின்ற பெருமாள், அத்திகிரி அருளாளப் பெருமாள், ஆன பெருதேரின் மேல் வந்த அழகப் பெருமாள், கச்சிதனில் கண்கொடுக்கும் பெருமாள், கருத வரந்தரும் தெய்வப் பெருமாள், முத்திமழை பொழியும் முகில்வண்ண பெருமாள், மூலமென ஓலமிட வல்ல பெருமாள், உத்தரவேதிக்குள்ளே உதித்த பெருமாள், உம்பர் தொழும் சபையுடைய பெருமாள், தருமனுடத்தான் கொண்டு போன பெருமாள், தருணிகுராத்தின் பாரம் தவிர்த்த பெருமாள், அஞ்சின நீ என்று அடைகின்ற பெருமாள், அகமேவ பரத்துவம் என்று அருளிய பெருமாள், பஞ்சவரை பகவையுடன் காத்த பெருமாள், பார்த்தற்கு தேரூர்ந்த பெருமாள், பாஞ்சாலி குழல் முடித்த பெருமாள், முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ எனலாம்படி கதிராயிரம் இரவி கலந்தெரித்தால் போன்ற நித்திய நிரவதிக தேஜோமயமான திரு அபிஷேகமும் அஷ்டமி சந்திரனுக்கு அனுகிரகிக்கிற திருநெற்றியும் ஈஸ்வரோகம் என்றிருப்பாரை தோற்பித்து நமஸ்தே என்று அந்த திருவடிகளிலே விழப்பண்ணுமவையாய் கரிய ஆகி புடை பறந்து மிளிர்ந்து செவரி ஓடிய நீண்ட பெரியவாய கண்களும் போல நீர் கொடிமூக்கும் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ எனலாம்படி ஒவ்வோ பரிமளோல்லாச வாசிதாந்துகமான திரு அதரங்களும் ஸ்ரீபாஞ்ச சன்னியம் போன்ற திருக்கழுத்தும் ஏதேனும் ஒரு கிஞ்சித்காரம் பண்ணினவர்க்கு சர்வஸ்தபூதமும் காத பரிசங்கமாய் கொடுக்க கடவுதான திரு தோள்களும் திருக்கைகளிலே சுதர்சன பாஞ்ச சன்னியாதி ஆழ்வார்களும் விசால வட்சஸ்தலத்திலே அகல இல்லேன் என்னும் பெரிய பிராட்டியும் அழக வெள்ளத்துக்கு அணைகட்டினார் போன்ற திருவன் முப்புரி நூலும் உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமைமினி என்பவர் போல் அஞ்சல் அஞ்சல் என்ற அபயஹஸ்தமும் நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான் என்கிறபடியே நான் முகனை படைத்ததோ நாபி கமலமும் ஆட்சி யசோதை எழில் மற்றும் தவழ்ந்தோடிய தார சமுதாயமான திருமுடந்தாள்களும் வேதங்களுக்கெல்லாம் மேல் சாத்தாய் சர்வாத்மாக்களுக்கும் சாமானிய தெய்வதுமாய் திருமகளும் மண்மகளும் பூசி பிடிக்க சிவந்ததுவோ எனலாம்படி அரிகுருக நாவுக்கமைந்த தேனே மலரும் திருவடி தாமரைகளும் உபோதும் சூழ் புவனியெல்லாம் ஏழுலகம் தனிக்கோல் செலுத்த வீற்றிருந்த எங்கள் ஆறாத அருள் அமுதமே, என் மனம் கவர்ந்த ஈசனே, வானவர்தம் முன்னவனே, இமையோர் தலைவா, மெய்நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. பொல்லா குருளுருவாய் பொற்கையில் நீரேந்தி அரிய மூன்ற இரண்டு உலகனைத்தும் ஈரடியால் முடித்துக் கொண்ட கலையாரவோ, பிருந்தாவனத்தே நின்று இஷ்டமான பசுக்களை இனிது மறுத்து நீரோட்டி விட்டு விளையாடிய வேர்வையாரவோ, அத்திர மரக்கண்முடி பத்து ஒரு கொத்தன உதித்ததனால் உண்டான விடாய் தீரவோ, சிசுபாலனை சிரச்சேதம் பண்ணிய சிரமம் தீரவோ.